வணக்கம் நேர்களே, இது உங்கள் Murasu TVயினுடைய சினி அப்டேட். எதுவுமே மாறல, ஆண்டனிக்கு தான் கொஞ்சம் புதுசா இருக்கு. ஓப்பனா பேசினா keerthy suresh, அதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். keerthy suresh antony thattil என்பவரை கடந்த வருஷம் திருமணம் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு மேலாக காதலிச்சும் இருக்கிறாங்க. இவங்களோட திருமணம் கூட கோவாவில ரொம்பவே கோலாகலமாகவும் நடைபெற்றிருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல ரெண்டு பேருமே இணைஞ்சு தங்களுடைய தலை பொங்கலையும் கூட கொண்டாடி இருக்கிறாங்க. இதுல விஜயுமே சர்ப்ரைஸ் விசிட்டும் கொடுத்திருக்கிறாரு. இந்த நிலையில சமீபத்துல கீர்த்தி கொடுத்த பேட்டி ஒன்றுல சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகி இருக்குது. தமிழ்ல முன்னணி நடிகையா வலம் வர keerthy suresh விஜய், ரஜினி, சூர்யா, விக்ரம், தனுஷ் என்று சொல்லி டாப் ஹீரோக்களோட சேர்ந்து நடிச்ச அவர் இப்ப ஹிந்திலையுமே என்ட்ரி கொடுத்திருக்கிறாரு. தெறி படத்தோட ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜோன் திரைப்படமும் கூட வெளியாகி இருந்தது. இதை இயக்குனர் அட்லியும் கூட தயாரிச்சிருந்தாரு. வருண் தவான் ஹீரோவாகவும் கூட நடிச்சிருந்தாரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியான அந்த படம் படு தோல்வியவே சந்திச்சு தயாரிப்பாளருக்கு பெரிய ஒரு நஷ்டத்தையும் கூட கொடுத்திருந்தது. இதற்கிடையே keerthy suresh காதல்ல விழுந்துட்டாருன்னு சொல்லி கடந்த வருஷத்துல பரவலாவே பேசப்பட்ட ஒரு பேச்சாகவும் காணப்பட்டது. அவரோட சிலரை இணைச்சி வச்சும் கூட கிசுகிசுக்களும் கூட கிளம்பி இருந்தது. ஆனா அத்தனைக்குமே அவர் ரொம்ப பொறுமையா தாங்க இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல கீர்த்தி சுரேஷோட தந்தை தன்னோட மகள் ஒருவரை காதலிச்சு வராருன்னு சொல்லி ஓப்பனாவே பேசியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கீர்த்தியோ தன்னோட காதலரான ஆண்டனி தட்டில தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமா அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் தங்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி திருமணம் நடக்கும்னு சொல்லி கூட அறிவிச்சிருந்திருக்காங்க. அதன்படி கடந்த வருடம் டிசம்பர் 12ஆம் தேதி கோவாவில ரொம்பவே கோலாகலமாகவும் கூட திருமணமும் நடந்திருந்தது. ஹிந்து முறைப்படியும் கிறிஸ்தவ முறைப்படியும் நடந்த திருமணத்துல விஜய், த்ரிஷா, அட்லி, பிரியா, கல்யாணி பிரியதர்ஷன், டிடின்னு சொல்லி பல நட்சத்திர பட்டாளமே கலந்து கொண்டிருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு பேபி ஜான் படத்தோட ப்ரமோஷன்ல மும்முரமா கலந்து கொண்டிருந்தாங்க keerthy suresh. திருமணத்துக்கு பிறகு keerthy suresh தொடர்ந்து நடிப்பார் என்று சொல்லியும் கூட உறுதியாகி இருக்குது. அவருக்கு கணவர் ஆண்டனி தட்டிலும் முழு சப்போர்ட்டாகவும் இருக்கிறாரு. இப்படியான ஒரு சூழல்ல கீர்த்தி சுரேஷும் ஆண்டனி தட்டிலும் தங்களோட தலைப்பொங்கலை சில நாட்களுக்கு முன்னால கொண்டாடி இருக்கிறாங்க. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமான விஜய் அந்த கொண்டாட்டத்துல சர்ப்ரைஸா கலந்திருக்கிறாரு. இது தொடர்பான புகைப்படங்கள் கூட சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆனது. இந்த நிலையில keerthy suresh சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒன்றுல, திருமணத்துக்கு பிறகு என்னோட வாழ்க்கையில பெருசா எந்த மாற்றமுமே ஏற்படல, இதுதான் உண்மை. இந்த திருமணத்துல எங்க மீது பலரோட கவனமும் திரும்பி இருக்குது. எனக்கு அது பழகிட்டுது. ஆனா ஆண்டனிக்கு இது புதுசான ஒன்றுதான். திருமணத்தால என்ன வித்தியாசம் என்னவென்றால் ரெண்டு குடும்பங்கள் ஒன்றாக இணைந்திருப்பதுதான். நாங்க நீண்ட காலம் ஒன்றாக இருக்கிறோம், அதனால எங்களுக்குள்ள பெரிய மாற்றம் எல்லாம் ஏற்படல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களோட திருமணத்துக்கு பிறகு வர முதல் தலை பொங்கல் இதுதானே. தலை பொங்கல் வேற, இந்த பொங்கலை எங்கள் வீட்டுல வச்சு பொங்கலை கொண்டாடி இருக்கிறோம். பொங்கல் எல்லாருக்குமே சிறப்பான ஒன்றுதான். பர்சனலாவும் சரி, சினிமா கரியரை பொறுத்தவரையிலையும் சரி, கடந்த வருஷம் எனக்கு சிறப்பான ஒரு வருஷமாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் ரொம்பவே பரபரப்பாகவும் கூட அதிகமா சமூக வலைதளங்களை பகிரப்பட்டும் கூட பேசப்பட்டு வந்திருந்தது. அடுத்ததாக என்ன விட்டுருங்க பிளீஸ் என்று சொல்லி கதையை கேட்டதுமே தெரிச்சோடி இருக்கிறாங்க keerthy suresh. அதை பற்றின ஒரு விவரத்தையும் பார்த்துட்டு வரலாம்.
2024ஆம் ஆண்டோட பிற்பாதி தொடங்கி இப்ப வரைக்குமே நடிகை keerthy suresh அதிகமாக கவனிக்கப்பட்ட ஒரு நடிகையாகவே இருக்கிறாங்க. காரணம், அவங்க நடிப்புல வெளியான ரகுதாத்தா படம் விமர்சன ரீதியா அதிகமா கவனம் பெற்றது. இது மட்டும் இல்லாம OTT தளத்துல வெளியாகி செம ஹிட்டும் கூட அடிச்சிருந்தது. அதே போல கல்கி 2898 கிபி படத்திலையும் புச்சி என்ற AI கதாபாத்திரத்துக்குமே குரல் கொடுத்திருந்தாங்க keerthy suresh. இதுவுமே பெரிய ஒரு பாராட்டுகளையும் கூட பெற்றுக் கொடுத்திருந்தது. மேலும் இவரோட திருமணம் ஹிந்தில தன்னோட முதல் படத்துல நடிச்சு அறிமுகமானதுன்னு keerthy suresh ஒரு ரவுண்ட் வந்துட்டாருன்னு தான் சொல்ல வேணும். இந்த நிலையில keerthy suresh கொடுத்த பேட்டி ஒன்றுல கூறின விஷயம் பலரையுமே ஆச்சரியப்படுத்தி இருக்குது. அதாவது நாக் அஸ்வினோட இயக்கத்துல நடிகை keerthy suresh நடிச்சு 2018ஆம் ஆண்டு வெளியான படம் மகா நடிகை. நடிகை சாவித்ரியோட வாழ்க்கை வரலாற்றை முழுக்க முழுக்க மையமா கொண்டு இந்த படமும் உருவாக்கி இருக்குது. இந்த படத்துல இவர் நடிகை சாவித்ரியோட கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல அவங்களோட நடிப்பை பார்த்து இந்திய திரையுலகமே அவங்கள பாராட்டி இருக்குது. இந்த படத்துல நடிச்சதுக்காகவே அவருக்கு தேசிய விருதுமே கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு நடிப்பை keerthy suresh வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பல முன்னணி கதாநாயகிகள் பலருமே முக்கிய கதாபாத்திரங்களை நடிக்கும் படங்கள்ல கமிட்டாக யோசிச்சு கொண்டிருந்த போது keerthy suresh அந்த வரிசையில நடிச்சு தேசிய விருதையும் கூட வாங்கியிருக்கிறாங்க. அப்படியான ஒரு பெருமையான பாராட்டையும் புகழையும் கீர்த்தி சுரேஷுக்கு பெற்று தந்த மகா நடிகை படத்தோட கதையை கேட்டதுமே முதல்ல நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்களாம் keerthy suresh. இது தொடர்பா அவங்க மேலும் பேசும்போது நாக் அஸ்வின் தன்னிட்ட வந்து அந்த கதையை சுமார் 4 மணி நேரமா கூறியிருக்கிறாராம். கதையை கேட்டதுமே நான் உடனே நோ சொல்லிட்டேன். காரணம், பழம்பெரும் நடிகை சாவித்ரி அவங்களோட வாழ்க்கை வரலாறு பத்தின படம் போது அவங்க குறித்து எங்கேயாவது தவறான ஒரு காட்சி பயன்படுத்தப்பட்டா அது வரலாற்று பிழையாவே மாறிடும் அப்படின்றதுனால. ஆனாலும் நான் சாவித்ரி அம்மாவோட கதாபாத்திரத்துக்கு பொருத்தமா இருப்பேன்னு சொல்லி நாக் அஸ்வின் திருப்பி திருப்பி நம்பிக்கையா சொல்லிட்டு இருந்தாரு. அவரோட நம்பிக்கை தான் அந்த படத்துக்கு பிறகு அனைவருமே என்ன பாராட்டினாங்க. எனக்கு தேசிய விருது கூட கிடைச்சிருக்கு. ஆனா இந்த அனைத்து பெருமைக்குமே காரணம் நாக் அஸ்வின் தான். அவர் மட்டும்தான். எனக்கு மேல நம்பிக்கை வைக்காம இருந்திருந்தா நான் படத்துல நடிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கீர்த்தியோட இந்த பேச்சும் கூட பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. குறிப்பா பழம்பெரும் நடிகை சாவித்திரியோட வாழ்க்கை வரலாற்றை தவறான காட்சிகளை பயன்படுத்திடக்கூடாதுன்றது அவருடைய பார்வை, அது பாராட்டுக்குரியது என்று சொல்லி பலருமே தங்களுடைய கருத்தையும் கூட தெரிவிச்சு வந்திருந்தாங்க. கீர்த்தி சுரேஷோட நடிப்புல கடந்த ஆண்டு வெளியான பேபி ஜான், வருண் தவானோட இணைஞ்சு நடிச்சிருக்கிற கீர்த்தி சுரேஷுக்கு இந்த படம் தான் ஹிந்தில அவங்களுடைய முதல் படமும் கூட. மேலும் பேபி ஜான் படமானது திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வமான ஹிந்தி ரீமேக். படத்தை அட்லி தயாரிச்சிருக்கிறாரு. படத்தை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் வரை செலவாகி இருக்குது. ஆனா படம் பாக்ஸ் ஆபீஸ்ல 50 கோடி ரூபாய் கூட வசூலாக இல்லைன்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே காணப்படுது. மீண்டும் இது போன்ற சினி அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.